அனைவருக்கும் வணக்கம். This video sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் இணைய வழியிலே வாங்கி மகிழலாம். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு 8ஆம் வகுப்பில் இயல் 1ல் தமிழ்மொழி வாழ்த்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். இதில் நம்ம மகாகவி பாரதி அவர்கள் எழுதிய அற்புதமான ஒரு பாட்டு இடம்பெற்றிருக்கிறது. பாரதி பன்முக திறன் கொண்டவர். கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முக ஆற்றல் கொண்டவர். சி. சுப்பிரமணிய பாரதியார் விஜயா, இந்தியா இந்த இதழ்களை நடத்தி வந்தவர். விடுதலை போருக்கு வித்திட்டு பல கவிதைகளை படைத்திருக்கிறார். சந்திரிகையின் கதை, தராசு இதெல்லாம் இவருடைய உரைநடை நூல்கள். வசன கவிதைகளையும் சீட்டு கவிதைகளையும் எழுதியிருக்கிறார். சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம்பாட வந்த அறிஞன், மரம்பாட வந்த மறவன் என்றெல்லாம் பாரதிதாசன் இவரை புகழ்ந்து பாடியிருக்கிறார். இவருடைய பாடல்கள் இவருடைய கவிதைகள் என்னும் தொகுப்பில் தமிழ்மொழி வாழ்த்து என்னும் தலைப்பில் இடம்பெற்றிருக்கிறது. TNPSCயில் TRB TET, Tamil eligible test வைத்திருக்க இருக்கக்கூடிய அத்தனை காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் பாரதியை விட்டுட்டு எந்த ஒரு வினாவும் அமைத்திட முடியாது. அதனால் பள்ளி பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் புத்தகத்தில் பாரதியினுடைய செய்திகள் எல்லாமே ஓரளவுக்கு சேகரிச்சிங்கனாவே போதும். அதிலிருந்து தான் உங்களுக்கு வினாக்கள் கேட்க போகிறாங்க. ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இதில் பாருங்கள். சந்திரிகையின் கதை, தராசு இதெல்லாம் அவருடைய உரைநடை நூல். அவருடைய இதழ்கள் பார்த்திங்கன்னா இந்தியா, விஜயா இதெல்லாம் வினாக்களை கேட்கலாம். அடுத்தது சிந்துக்கு தந்தை அப்படின்னு கேட்கலாம். சிந்துக்கு தந்தை நம்ம பாரதி தான். அதே போல் செந்தமிழ் தேனி, புதிய அறம்பாட வந்த அறிஞன், மரம்பாட வந்த மறவன் இதெல்லாம் யார் பாராட்டுறா அப்படின்னா பாரதிதாசன் தான் பாரதியார் பாராட்டுகிறார். வினாக்கள் எப்படி கேட்கலாம்? புதிய அறம்பாட வந்த அறிஞன், மரம்பாட வந்த மறவன் என்று பாரதியாரை யார் பாராட்டுகிறார் அப்படின்னு கேட்கலாம். பாரதிதாசன் அவர்கள் பாராட்டுகிறார். இந்த மாதிரி தான் வினாக்கள் கேட்பாங்க. கொஞ்சம் நல்லா தெளிவாக பாருங்கள். அதே போல் பாட்டை பார்க்கலாம். ஒரு மொழி அப்படின்னா கருத்தை அறிவிக்க தன்னுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது சொல்கிறதுக்கு மட்டும் இந்த மொழி பயன்படாது. அதோடும் இல்லை, மக்களுடைய பண்பாட்டு நெருங்கிய தொடர்புகளை உணர்வோடு கலந்து பயன்படுத்துவதற்கு ஒரு மொழி தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு உயிராக இருந்து தமிழ்மொழி தமிழ் மக்களுக்கு விளங்குகிறது அப்படிங்கிறத மையமாக வைத்து இந்த பாட்டு எழுதியிருக்கிறாரு. வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி, வாழிய வாழியவை அப்படின்றார். தமிழ்மொழி எந்த காலத்திற்கும் நிலையாக இருக்கக்கூடியது. எல்லாத்தாலும் சூழப்பட்டு ஒரு வளமான தமிழ்மொழியாக இருக்குது. வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவை. இந்த வானம் அளந்தது, வளமான தமிழ்மொழி ஆகாயத்தால் சூழப்பட்ட எல்லாவற்றையும் அறிந்து உரைக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறார். ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவை. ஏழு கடலால் சூழப்பட்ட நிலப்பகுதி முழுவதும் தன்னுடைய இலக்கிய மனத்தால் தன்னுடைய புகழை பரவக்கூடிய மொழி தமிழ்மொழி அப்படின்னு சொல்கிறார். எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றெல்லாம் என்றென்றும் வாழியவை. எங்களுடைய தமிழ்மொழி என்றென்றும் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறார். This videos sponsored by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் இணைய வழியிலே வாங்கி நீங்கள் மகிழலாம். அடுத்தது எங்கள் தமிழ்மொழி, எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவை. எங்கள் தமிழ்மொழி என்றும் வாழணும் அப்படின்னு சொல்கிறாரு. சூழ்களி நீங்க தமிழ்மொழி ஓங்க துளங்குக வையகமே அப்படின்றார். இந்த உலகம் எங்கள் தமிழ்மொழியாகிய தமிழ்மொழி உலகம் உள்ள வரையிலும் எங்கும் வாழணும், தமிழ்மொழி மேன்மையுற்று உலகம் முழுவதும் சிறப்படையணும் அப்படின்னு சொல்கிறாரு. தொன்னை தொல்லை வினைதரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. தொல்லைகள் அகன்று பழமை கருத்துக்களால் துன்பங்கள் நீங்கி தமிழ்நாடு ஒளிர்க அப்படின்னு சொல்கிறார். தமிழ்மொழி வாழ்க அப்படின்றார். தமிழ்மொழி வாழ்க, வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழி அப்படின்னு பாடுறார். வாழ்க தமிழ்மொழி. தமிழ்நாடு முழுவதும் சிறந்து விளங்க வேண்டும். வானம் அறிந்த அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவை. வானம் வரை உள்ளடக்கிய உள்ள இந்த பொறுமைமிக்க தமிழ்மொழி மேலும் மேலும் வளர வேண்டும் அப்படின்னு பாரதி அவர்கள் குறிப்பிடுகிறார். இந்த வரிகளை கொடுத்துட்டு இது யார் வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவை அப்படின்னு கொடுத்துட்டு இந்த யார் சொன்னா அப்படின்னு கேட்கலாம். பாரதி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். சொல்லும் பொருளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அங்கேருந்து அந்த பொருள்கூறு பகுதிகள் கேட்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்க நிரந்தரம் அப்படின்னா முழுவதும், காலம் முழுமையும். வைப்பு அப்படின்னா நிலப்பகுதி. சூழ்களி அப்படின்னா சூழ்ந்துள்ள அறியாமை இருள். வன்மொழி அப்படின்னா வளமை மிக்க மொழி. இசை அப்படின்னா புகழ். தொல்லை அப்படிங்கிறது பழமை அல்லது துன்பம் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாமே தேர்வுக்கு கேட்கக்கூடிய ஒரு பகுதி. அதில் பயிற்சியில் பாருங்கள், ரொம்ப முக்கியமான வினாக்கள் கேட்டிருக்காங்க. இதுவும் கேட்டிருக்கிறாங்க வினாக்களாக. என்ன கேட்டிருக்காங்க? மக்கள் வாழக்கூடிய நிலப்பகுதியை குறிக்கக்கூடிய சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வைப்பு அப்படிங்கிறதான். என்றென்றும் எப்படி பிரிக்கலாம்? என்று கூட்டல் என்றும்னு பிரிக்கலாம். அடுத்தது வானம் அளந்தது, வானம் கூட்டல் அளந்தது அப்படின்னு பிரிக்கலாம். வானம் கூட்டல் அளந்தது.
அடுத்து அறிந்து கூட்டல் அனைத்தும், அறிந்து அனைத்தும். வானம் கூட்டல் அறிந்த, வானம் அறிந்த. இதுபோல் பயிற்சிகள் வினாக்களை தெளிவாக பாருங்கள், அங்கிருந்தும் வினாக்கள் கேட்கப்படலாம். This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் நம்ம இணைய வழியிலே வாங்கி நம்ம மகிழலாம். இந்த சேனல் பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. தேவையான அத்தனை தமிழ் இலக்கிய பகுதிகள் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்படும். நன்றி, வணக்கம்.